आपने बिल्कुल ठीक कहा कि टेक ऑफ स्टेज पे है और आपने जो इनोवेशंस किए हैं उसके कारण अब ग्लोबल इन्वेस्टर्स को भारत में इन्वेस्ट करने के लिए जिज्ञासा और दिलचस्पी बहुत है, लेकिन वो सोचते हैं कि कुछ बोल्ड डिसीजन आपकी तरफ से, नई सरकार की तरफ से बड़े ज़रूरी होंगे ताकि वो बड़ा इन्वेस्टमेंट आए और इस स्केल को जिसकी कल्पना आप ही करते हैं उसको बहुत बढ़ा सकें। तो क्या इकोनॉमिक गवर्नेंस?
முதல் விஷயம் என்னன்னா, இண்டஸ்ட்ரீஸ், வெளியில இருந்து வர்ற மக்கள், அவங்க இந்திய அரசாங்கத்தை மட்டும் பார்த்துட்டு வந்தா அது போதாது. ஸ்டேட் கவர்மெண்ட், அப்புறம் லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட், இந்த மூணுக்கும் கொள்கைகள்ல ஒரு சுதந்திரம் வேணும். இப்ப யோசிச்சு பாருங்க, இந்திய அரசாங்கம் ஒரு பாலிசி எடுத்துக்கிட்டு வரோம், உலகத்துலேருந்து ஒரு கம்பெனி வருது. இந்திய அரசாங்கத்துக்கிட்ட இடம் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சொல்லுவாங்க, வந்திருக்காங்க பாருங்க. அவங்க கிட்ட என்ன சொல்லுவாங்க? போய் பாருங்க. அந்த ஸ்டேட்டோட பாலிசி அவங்களுக்கு மேட்ச் ஆகணும். அப்புறம் எந்த கிராமத்துக்கு போறாங்களோ, எந்த நகரத்துக்கு போறாங்களோ, அந்த நகரத்தோடைய சட்டம் இவங்களுக்கு மேட்ச் ஆகணும். ஸோ நான் is of டூயிங்ல பிசினஸ் நடத்தினேன். அதுக்கு பின்னாடி என்னுடைய நோக்கம் இதுதான். Central government, state government, local Swaraj சந்தாய், இந்த மூணுத்தோடைய தீர்மானமும் இதுக்கு சாதகமா இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்பவும் சில தடங்கல்கள் இருக்கு. ஆனா இப்ப நான் காம்படிஷன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்ப என்னுடைய கூட்டாட்சி எப்படி இருக்கணும்னு விரும்புறேன்னா, காம்படிட்டிவ் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம். மாநிலங்களுக்கு மத்தியில ஒரு ஆரோக்கியமான திரை இருக்கணும். இப்ப மெது மெதுவா எல்லா மாநிலங்களையும் இது நடந்துகிட்டு இருக்கு. அவங்க அவங்களுடைய விதிகளை சரி பண்ணிக்கிட்டு வராங்க, பியூரோக்ரஸியை மொபிலைஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. ஒருவேளை மாநிலங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு கிடைச்சிருச்சுன்னா, அப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, எந்த ஒரு நபரும் இந்தியாவை விட்டு வெளியே போக மாட்டாங்க.